Video
அரோகரா. பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. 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 அரோகரா.
மாப்பிள்ளை அழகா இருக்கணா.
அப்பனுக்கு அரோகரா.
அது
முருகனுக்கு முருகனுக்கு சின்ன சின்ன முருகனுக்கு சொகுசுகார முருகனுக்கு வழி விடு முருகனுக்கு வழிகாட்டு வேலனுக்கு வெற்றி வேலு முருகனுக்கு தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மனுக்கு தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மனுக்கு தேவி அம்மா தெய்வம் அம்மா அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றி வேலு முருகனுக்கு வீரவேலு முருகனுக்கு சின்ன சின்ன முருகனுக்கு சொகுசுகாரா முருகனுக்கு சுருளிமலை தீர்த்தத்துக்கு அம்மம்மா தேவியம்மா தெய்வமம்மா
மண்ணா மண்ணா மண்ணா
கனி போல உன்முகமும் ஜொலிக்குதம்மா.
ரோகரா ரோகரா.
சுருளிமலை ராஜகாளி அம்மனுக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேலு முருகனுக்கு வீரவேலு முருகனுக்கு சின்ன சின்ன முருகனுக்கு சொகுசுகார முருகனுக்கு வழி விடு முருகனுக்கு வழிகாட்டு வேலனுக்கு வெற்றி வேலு முருகனுக்கு வீரவேலு முருகனுக்கு எங்கள் குல தெய்வங்களுக்கு அரோகரா அரோகரா. கண்ணனுக்கு காமாட்சி அம்மனுக்கு அரோகரா, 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 அரோகரா. வெற்றிவேலே முருகனுக்கு, வீரவேலே முருகனுக்கு, சொகுசுக்கார முருகனுக்கு, சின்ன சின்ன முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையும் இல்லை, மயிலுண்டு பயமும் இல்லை என்று சொல்லி குன்றின் மீது அமர்ந்து கொண்டு இருப்பவரே வேல் முருகா, மால் மருகா, சிங்காரவேலா.
அரோகரா, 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 அரோகரா.
அம்மா, சட்டல்னு கூட எத்தி கைலிக்கம்மா, சட்டல்னு தூக்கிட்டு வந்து.
சரவணன் எங்க?
சரி, போ.
யுவராஜ் வந்தாருங்க. விநாயகர் வந்தாரா பாருங்க.
விநாயகர் வரல சாமி, இன்னும் வரல.
கூப்பிடுங்க சாமி. சாமி, திருநீறு போட்டாரு சாமி, சூட சூட போ சாமி. மெல்ல, மெல்ல, மெல்ல.
ஐயா, அது ஒன்றும் செய்யாதீங்கப்பா, பழம் அடிக்காதீங்க, கடிக்காது, பேசாம இருங்க.
ಬಿಟ್ಟಣ್ಣಂತ ಬಾಡಿ ಬೇಡ, ಬೇಡ.
பேசாம இருங்க.
ಬೇಡ.
இல்ல, முடுக்கல.
பேசாம இருப்பா, ஆ? அதையும் சேர்த்து எடுங்கப்பா, அதான்.
ஆஞ்சநேயா.
சரி, போஸ் கொடுப்பா. போஸ் கொடுப்பா.
ஒவ்வொன்றா முடியுது. முதல்ல
பொறு, பொறு, பழம் தரேன், பொறு.
அந்த
ஆஞ்சி வேறு எடியா.
உள்ள தேங்காய் இருந்துச்சுல்லம்மா, தீர்த்தக்காய். இலை, இலை, இலை. அது உள்ளே வச்சு விட்டுருந்தேன் பாருங்க, தேங்காய் எல்லாம் அந்த இதோட.
ஏய், இது எடியா, இந்தா.
இந்தா இருக்காரு.
எடுக்க போறேன், இது சேர்த்துக்க, வீடியோ. வாங்க. மாமூலுப்பா, அதான் கோயில் சுத்தம் மாமூல் வாங்கிட்டு போங்க.
பையலுக்கு சின்ன கத்தி தீசண்டா.
எப்பா, பையலுக்கு சின்ன கத்தி தான் சத்தண்டா. ஆமாண்ணா சாமி.
அந்த தீர்த்த துணி உள்ள இருக்கு பாருங்க. மேல வைக்கிறது. கட்டுறது. பட்டு துணி.
அரோகரா. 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 அரோகரா.
இந்தாங்க. அதை உள்ள வச்சு.
அரோகரா. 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 அரோகரா.
முறுக்கு படம் தராது.
அதே கயிறு விடுங்க.
கயிறு, கயிறு, கயிறு.
மேலே ஏற மாட்டேங்குது. என்னவோ செஞ்சு வச்சு விட்டாங்க. கேமராவை.
கேமராவா? கேமரா ஓடி போயிடுது. அது ஸ்டக் ஆகிச்சா?
ஏய், கொடனை சேஷத்தா. ஏ, அங்க கொடனை கொடனை கொம்பா அங்க கொடனை ஓடத்து. ஏய், படாரு. ஸ்டோரேஜ். பின்னாடி வருது பார்த்து.
ஏங்க அசத்தாய் குத்தான் முடியுது.
புட்டாண்டா புட்டாண்டா அக்கா, புட்டாண்டா, அது பாடித்ததாவா புட்டாண்டா.
தூக்கி நொட்டாவுது.
ஓ தர இதென்ன பெல்லம் தூக்கிட்டு இருக்காது.
வேல் முனுக்கு அரோகரா, அரோகரா, ஆறுமுகா, வடிவேலா, வண்ணமயிலா, சுப்பிரமணியா, சுருளிநாதா, அரோகரா, அரோகரா, அரோகரா. காவடிக்கு, பூவடிக்கு, சேவலுக்கு, வேந்தனுக்கு, அம்மனுக்கு, வேல் முனுக்கு.
இப்ப நம்ம மூஞ்சி வரலைன்னா கேட்போம்.
போயிருப்புடா வா.